இன்றைய நூற்றாண்டில் முருகன் அப்படின்னு தெரிஞ்சால் ஒரே ஒருத்தர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் மட்டும்தான். முருகன் அப்போல்லாம் அருணகிரிநாதர் எல்லாரும் டக்குன்னு தெரியும். அப்புறம் தேவராய சாமி கொஞ்சம் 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 தெரியும். அதில் பாம்பன் சாமி இன்றைக்கி பூதாகரமாக வந்துன்னு இருக்கார் முருகனில். இவருக்கு அப்புறம் இந்த இப்போ வந்தவர், சமீபத்தில் வந்தவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தான். உலகம் ஃபுல்லாக முருகனை கொண்டு போயிருக்கார். எத்தனையோ கோயில்களை அவர் சொற்பொழிவு நடத்தி எப்படியாவது ஒரு திருப்பணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி எடுத்திருக்கிறார். அவருடைய முயற்சி வந்து ரொம்ப கடவுள் கொடுத்த வரம். அப்படிப்பட்ட ஒரு அருளாளர் அதே ராமநாதபுரம் ராமேஸ்வரம் போயிட்டு வரும் பொழுது ரெண்டு இடத்துல வியந்து நிற்கிறார். ரெண்டு இடம் நம்ப முடியாத இடம், ரெண்டு இடமும் வியந்து நிற்கிறார். அதில் ஒன்று வந்து பிரப்பன் வலசை, இன்னொன்று வந்து ரணபலி முருகன் வயலூர் பெருவயல். இந்த ரெண்டு இடத்துல ஆச்சரியப்படுறார், நான் இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் பார்க்கலையேன்னு. அது ரணபலி முருகனில் பார்த்தீங்கன்னாக்கா அது கரெக்டாக தெரியும். அந்த வேல் ஜிகிட்ட காமிச்சிருக்கிறோம், அங்கே ஒரு வேல் இருக்கும். பாம்பன் சுவாமி சென்னை பதிகத்தில் 10 ஊர் எழுதுவார். 10 ஊர், அதாவது கந்தசாமி கோயில் 1, குயவன்பேட்டை பெரம்பூரில் இருக்கும் 2, அப்படின்னு ஒன்று எழுதி வருவார். 10 ஊர் எழுதுவார். பாடி திருவலிதாயம் அப்படிலாம் எழுதின்னு வருவார். அதில் பாக்கம்னு ஒரு ஊர் எழுதுவார். அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாது உங்களுக்கு. 4 இடத்துல இருக்குது. நான் அந்த பாக்கத்தை தேடின்னு இருக்கேன். 4 இடத்துல இருக்குது. நீங்கள் ஒன்றா 4வது இடத்துக்கு போய் பாருங்கள். அந்த பாக்கன்ற முருகன், அந்த ஊரில் இருக்க முருகன் வந்து வில்லு வச்சுன்னு இருப்பார் அப்படின்னு சாமி எழுதுகிறார் அந்த பாட்டில். அந்த பாட்டில் அந்த முருகன் வில்லு வச்சுன்னு இருக்குமா. இந்த முருகன் நம்ம எங்கே தேடுவோம் நான் நினச்சிட்டு நான் தேடிட்டு இருப்பேன். இந்த கோயில் சாமி போன கோயிலே 50 தான் இருக்கும். அதில் இந்த பாக்கம் சென்னை கோயில்னு வேறு எழுதிட்டார். திருக்கழுக்குன்றம் திருப்பூர்லாம் சென்னை பதியத்தில் வரும். அதனால் நான் விழுப்புரம் திண்டிவனம் பக்கம்லாம் அங்கெல்லாம் போய் பார்த்துருக்குறேன். அங்கெல்லாம் பாண்டிச்சேரிக்கெலாம் போயிருக்கேன். பாக்கம்ன்ற ஊரெல்லாம் பார்த்து வந்திருக்கிறேன். அதில் இந்த 4 பாக்கம் இருக்குது. அதில் ஒரு பாக்கத்தை நீங்கள் ஒரு சொல்கிறாங்க, நாங்கள் தான் போகலை. அந்த பாக்கம் என்கிற ஊரில் அந்த முருகன் வந்து வேல் வச்சிருக்கிறதா, இது வில் வச்சிருக்கிறதா முருகன் ஒரு விஷயம் கொடுப்பாரு சாமி. இதை நீங்கள் அந்த பதியத்தில் படிக்கலாம். இப்படி ஒரு முருகன் உருவத்தை எங்கே பார்க்கலாம்? ரணபலி முருகனில் பார்க்கலாம். பெருவயல் அப்படின்னு ஒரு திருப்புகழ் வருது. பெருவயல் திருப்புகழ் படித்து பாருங்கள். பெருவயல்னு போட்டு பாருங்கள், கூகுளோட வரும். அங்கே திருப்பலி, அங்கே ரணபலி முருகனை பற்றி ஒரு பாட்டு பாடிப்பார் அருணகிரிநாதர். அப்போ அருணகிரிநாதர் காலத்துக்கு முன்னாடி அந்த கோயில் இருந்திருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது அந்த முருகனில் என்ன விசேஷம் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். நான் ஏன் உத்திரகோசமங்கையை சொல்லிவிட்டு ரணபலி முருகனுக்கு வரேன் அப்படின்னு நீங்கள் கவனிக்கணும்.
இந்த முருகன் ரணபலி முருகன் அது வேல் காட்டுவாங்க பாருங்கள். அந்த வேல் அற்புதமான வேல். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்கிறார், இந்த மாதிரி வேலை நான் எங்கேயுமே பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். அப்படி ஒரு வேல் அங்கே வித்தியாசமாக இருக்கும். அந்த வேலுக்குள்ளர முருகன் இருக்கும். அந்த முருகன் வில் அம்பு வச்சுன்னு இருக்கும். வேலுக்குள்ளே முருகன் இருக்கும். வேல் முகத்தில் அந்த முருகன், அது முருகன் கையில் வில் அம்பு இருக்கும். நம்ம இங்கே தேடின்னு இருக்கிறது இந்த மாதிரி ஒரு வில் அம்பு உள்ள முருகனை பாக்கம் முருகனில் இருக்குன்னு சாமி எழுதினாருன்னு நம்ம தேடின்னு இருக்கோம். ஆனால் நமக்கு ரணபலி முருகன் அங்கே ஒன்று காட்டுது. இது என்ன, இது எங்கே இருந்ததுன்னா அந்த முருகன் எங்கே இருக்குன்னா கடலில் இருக்குது. அந்த முருகனும் அந்த வேலும் கடலில் இருக்குது. தேவிப்பட்டணம் இடத்துல கடலில் இருக்குது. அந்த கடலுக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த முருகன் என்ன பண்ணுது, ராமநாதபுரம் அரண்மனையில் இருக்க தளபதி சேர்வைன்னு வரான், பேர் சொல்லியிருக்காங்க, ஒரு பேர் ஒரு சேர்வைன்னு வரும். அவர் கனவுல வந்து காட்சி கொடுத்து சொல்லுது, என்னை வந்து எடு, நான் கடலில் இருக்கேன், என்னை எடு, நான் இருக்க இடத்துல ஒரு மாலையும் ஒரு எலுமிச்சம்பழமும் இருக்கும், தண்ணி மேலே எலுமிச்சம்பழமும் மாலையும் இருக்கும், மேலே கருடன் சுத்தும் அப்படின்னு சொல்லிடும். இதே கனவை உத்திரகோசமங்கை குருக்களுக்கும் சொல்லியிருக்கும். கனவுல பலனில் எப்படி நடந்திருக்கு பாருங்க. அவங்கள நம்பி வராங்க. கனவுகளில் இவ்வளோ பேர் நடந்துனுக்குது. இப்போது இவங்க ரெண்டு பேரும் உத்திரகோசமங்கை குருக்களும் இந்த ராமநாதபுரம் தளபதியும் ராஜாற்ற தளபதியும் சேர்வைன்றவரும், அங்கே ஒரு சேர்வை பேரெலாம் வரும். அது அது அதனால் நான் பேர் வந்து தப்பாக இது பண்ணக்கூடாது, அது கரெக்டாக சொல்லணும். ஆனால் நீங்கள் கேட்டேன்னு சொல்லுவாங்க, கூகுள் போட்டாலும் வந்துடும். அவங்க ரெண்டு பேரும் அங்கே போய் படைகளோடு இவர் தளபதி படைகளோடு போய் நிற்கிறாரு. எல்லாரும் அனுப்பி கடலில் விடுறான்றார். அங்கே கருடன் பறக்குது, கருடன் பறக்குது. அங்கே என்ன பண்ணுறாங்க, கீழே பார்த்தீங்கன்னாக்கா மாலை தெரியுது கடல் தண்ணியில், அது எலுமிச்சோட மிதக்குது. அந்த இடத்த எல்லாரையும் அனுப்புகிறாரு. யார் பண்ணாலும் உடம்புல ரத்த காயத்தோடு வெளியே வராங்க. யாராலும் எடுக்க முடியல. ஏன்னா அவங்க வினைகளில் இருக்கிறாங்க. முருகன் ரணபலியாக்குறார். அந்த ரணபலி அப்படி முருகன் பேர் அதனால தான் அவருக்கு. அதன் பிறகு இன்னும் நம்பிக்கையாக இந்த சேர்வையும் அந்த குருக்களும் தண்ணியில் இறங்குறாங்க. இறங்கி அவங்க எடுத்துன்னு வராங்க அந்த வேலையும் அந்த முருகனையும்.
அந்த மாதிரி ஒரு முருகன் கனவுல வந்து என்னை எடுன்னு சொல்லி அதுக்கு ஆட்படுத்தி 2 பேர்கிட்ட அனுப்பிச்சு அவங்க 2 பேர் மட்டும் தொட்டால் அந்த முருகன் வந்து நின்று அது ஆட்கொண்டு அங்கே திருப்புகழ் பாடுறார் பெருவயல் அருணகிரிநாதர். அப்படின்னா அந்த கோயிலை மகாராஜா அரண்மனை கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோயில் அந்த வேலெல்லாம் அரண்மனையில் தான் இருக்குமா. சஷ்டியில் 6 நாள் மட்டும் இங்கே இருக்குமா. 6 நாளும் 10 நாளோ சஷ்டிக்கு மட்டும் இங்கே கொடுப்பாங்களாம். நாங்கள் எதாச்சும் அங்கே போயிருந்தோம். அந்த மாதிரி ஒரு வேலை பார்த்தோம். அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துன்னு வந்தோம். அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு நீங்கள் அடியார் பெருமக்கள் அந்த மாதிரி கோயிலுக்கு போகணும். அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த முருகனே பேசுது. அந்த வேலை இப்படி ஒரு அதிசயமான வேல், கிருபானந்த வாரியார் சுவாமிகளை இப்படி நான் ஒரு பார்க்கலையேன்றார். இந்த மாதிரி ஒரு வேலை நான் வாழ்நாளில் பார்க்கலையேங்கிறார். அப்பேற்பட்ட சாமிகளை பார்க்க முடியாத ஒரு வேல் அந்த ஊரில் நிற்குதுன்னா நீங்கள் பார்க்கறதுக்கு என்ன, நீங்கள் ஃபோட்டோவில் பார்ப்பீங்க. முடிஞ்சால் நீங்கள் சஷ்டிக்கு போங்க. அந்த மாதிரி ஒரு கோயிலில் இப்போ பெருவயல் திருப்புகழ் நீங்கள் படிச்சுன்னே இருங்க. உங்களை அவர் கூப்பிடுவார், நீங்கள் போகலாம். ராமநாதபுரத்துலேருந்து தேவிப்பட்டினம் போகிற வழியில் இருக்குது. ராமநாதபுரம் ராமநாதபுரத்துலேருந்து பெருவயல் கூகுள் போடுங்க, இல்லைன்னா தேவிப்பட்டினம் கூகுள் போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இடம் காமிட்டு கோயில் காமிச்சிடும். நீங்கள் போய் அங்கே போய் ஒரு சஷ்டியை ஒரு நாள் கும்பிட்டுட்டு அந்த கிராம கோயிலெல்லாம் அதுக்கு தகுந்தாப்புல நேரத்தில் போய் நின்று கும்பிட்டுட்டு அங்கே சாமி கும்பிட்டு வெற்றி பெறுங்க. நாம் என்ன நோக்கம்னா, எங்கெங்கெல்லாம் முருகன் பேசுதோ அந்த இடங்களை எடுக்கணும். மீனாட்சி அம்மன் பேசுது, திருப்பூர் உருவாகுது. நடராஜர் பேசுகிறாரு, திருப்பெருந்துறை உருவாகுது. ராவனுடைய மனைவி மண்டோதரி வரம் வாங்கி மாணிக்கவாசகர் உத்திரகோசமங்கையை பாடின இடம், கல்யாணத்துக்கு ராவணனை செலக்ட் பண்ணி கொடுக்குற இடம் உத்திரகோசமங்கை. அங்கே மரகத நடராஜர் இருக்கார். உத்திரகோசமங்கையில் நடராஜர் மரகத கல்லில் இருக்கார். வேறு எங்கேயும் உலகத்தில் கிடையாது. மொத்த நாளும் சந்தனத்தில் பூசியிருப்பான். அந்த ஒரு திருவாதிரைக்கு மட்டும்தான் சந்தனத்தை எடுத்து அந்த நடராஜர் உங்களுக்கு தரிசனம் பண்ண வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடங்கள்லாம் அங்கே இருக்குது. அதன் பிறகு கிருபானந்த வாரியார் சுவாமிகளே வணங்கின இடம் இருக்குது, விழுந்து வணங்கின இடம் இருக்குது சாஷ்டாங்கமாக. அது பிரப்பன் வலசை. பிரப்பன் வலசையும் சாதாரணமான இடம் இல்லை. சாமி தவம் பண்ணிட்டார். சாமி தவம் பண்ணிட்டார். 35 நாள் தவம் பண்ணிட்டார். முருகனை எழுப்புறார். இந்த வரலாறு நிறைய அப்புறமா நான் உங்களுக்கு இன்னொரு தடவை வரும்போது சொல்லுவேன். அந்த இடத்த கிருபானந்த வாரியார் வராரு. அன்னைக்கு கோயில் கிடையாது, வெறும் ஊர் தான். உச்சிப்புள்ளியில் இறங்குறாரு, பார்க்குறாரு.
பாம்பன் சுவாமி இங்கே தான் தவம் பண்ணியிருக்காரு, இது சுடுகாட்டில் தவம் பண்ணினார்னு சொல்கிறாங்க. சுடுகாடு முதல்ல ஊர் எதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, ஆனால் சுடுகாடு எங்கே இருக்குன்னு தெரியலையே. இப்படி அவருடைய மனம் வந்தது. அதன் பிறகு எங்கே கால் வச்சாலும் முருகன் வந்த இடமா இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, என் கால் அங்கே படக்கூடாதே, அப்பேற்பட்ட கிருபானந்த வாரியாரே அப்படி தயங்கி நின்று ஊர்லேயே விழுந்து கும்பிட்டுருவார் சாஷ்டாங்கமாக. அடையாளமே தெரியலையே, நான் எங்கே இருந்து கும்பிடுவேன், முருகன் எங்கே வந்தார், பாம்பன் சாமி எங்கே தவம் பண்ணினார் அப்படின்னு எனக்கு தெரியலையே, அகத்தியர் எங்கே வந்தார், அருணகிரிநாதர் எங்கே வந்தார் எனக்கு தெரியலையே, அந்த மண்ணில் என்னுடைய கால் படக்கூடாதே அப்படின்னு சொல்லி ஊரையே சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு வந்துடுவார். அதன் பிறகு தான் இங்கே ஜெயராம ஐயா அங்கே போய் கோயில் கட்டுறாரு. அந்த மாதிரி கிருபானந்த வாரியாரே போற்றி வணங்கிய ரெண்டு விஷயம், ஒன்று ரணபலி முருகன் வேல், ஒன்று பிரப்பன் வலசை பாம்பன் சாமி தவமணின ஊர். அப்படிப்பட்ட அருளாளர் இங்கே உட்காந்துன்னு இருக்கார் நம்ம பக்கத்தில். அவர் நூல்களை படிக்கணும், அவர் கொள்கைகளை நம்ம கொஞ்சமான கடைபிடிக்கணும். ராமநாதபுரத்தில் இந்த 4 இடங்களை நீங்கள் பார்க்கணும். உத்திரகோசமங்கை, பிரப்பன் வலசை, வயலூர் பெருவயல், அப்புறம் ஆவுடையார் கோயில். இந்த 4 இடங்களை பார்க்கணும். அப்புறம் மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. இந்த 4 இடங்களை நீங்கள் பார்த்து கும்பிட்டீங்கனாலே உங்களுக்கு நிறைய நமக்கு தேவைகள் நிறைய வச்சுருக்கோம். இதெல்லாம் உடம்புக்கு தேவையானது. அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போகணும். தலமும் தீர்த்தமும் மலம் அடு நிலையே ஞான வாக்கியத்தில் சொல்லிடுறாரு. தல தரிசனங்கள் போகிறதும் தீர்த்தங்களில் வழி குளிக்கிறதும் நம்மளுடைய மலங்கள் விலகும், நம்மளுடைய குற்றங்கள் விலகும், உயிரினுடைய குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறத சாமி சொல்லிடுறாரு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த 2 இடத்துக்கும் போகணும். அதேபோல் இந்த குறுகிய ஓசையுடைய மயூர பந்தத்தை சித்திரத்தில் படித்து பார்க்கணும். அதன் பிறகு மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாரு, அவர் காலத்தில், இன்றைக்கு காலங்கள் வேறு, அவர் காலத்தில் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறாக உள்ளதுன்னு எழுதியிருக்கார். அவர் காலத்திலேயே 6 கோடி மாயா சக்தி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி 20 நூற்றாண்டுகள் மேலே தாண்டி வந்துடுறோம். அப்படின்னா நீ எவ்வளோ மாயா சக்திகள் இருக்குது. இதில் நீங்கள் சாமி கும்பிட வர வைக்கிறோம். இதில் நீங்கள் பார்க்குறவங்க தான் கொண்டு வரணும், இழுக்கணும். நீங்கள் பார்க்குறவங்க தான் வழி நடத்தணும். இது தனி ஒரு மனிதனால எங்கேயுமே ஜி மட்டுமே பண்ண முடியாது, நான் மட்டும் பண்ண முடியாது. மற்றபடி யாரும் எத்தனை கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்தாலும் ஜனங்க மாறுறதுக்கு இன்னும் பொருளை தேடியே ஓடின்னு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் அருளை தேடி வரணும். அதனால் 6 கோடி மாயாசக்திகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னும் அன்னைக்கு இன்றைக்கு மாயாசக்தி எவ்வளோ அப்படின்னு நீங்கள் பாருங்கள்.
அதனால் அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா அதுலேருந்து ஒரு அருளால் உருவாகணும், அதுலேருந்து ஒரு மனித சக்தி மோட்சம் பெறணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் நம்ம அதை வரணும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்கள். இன்னொன்று கூட மாணிக்க இவர் எழுதிப்பார், அருணகிரிநாதர் எழுதுவார், வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம்னு எழுதுவார். எழுதிட்டு அதில் பலன் எழுதுவார். 1000 பிறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அரியாசனம் பெறுவரேன்னு எழுதியிருப்பார். 1000 பிறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அரியாசனம் பெறுவரேன்வார். என்னதுன்னா இந்திர சபையை பிடிக்கணுன்னா 1000 பிறையை பார்த்துருக்கணுமா வாழ்நாளில். இதான் போன முறையே பழைய பழைய எபிசோடு சொல்லியிருக்கேன். சத்தியோரிஷ்டம் பாலாரிஷ்டியில் 3 வகை இருக்குது. அதுக்கப்புறம் மத்திய ஆயில் இருக்குது, அற்ப ஆயில் இருக்குது, அப்புறம் தீர்க்க ஆயில் எடுக்கணும். அந்த தீர்க்க ஆயில் 80 வயசு தாண்டணும், 81 வயசு அப்படி வாழ்ந்தவர் தான் அருள்ஞானி பாம்பன் சுவாமிகளும் திருநாவுக்கரசு சுவாமிகளும். அப்படி வாழும் பொழுது 1000 பேரை அவங்க பார்த்துடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரியாசனம் இந்திர சபை உண்டு அப்படிங்கிறத கொடுத்துட்றாங்க. இன்னொன்று ஒன்று எடுக்க வேண்டியிருக்குதுல, இந்த வேல் வகுப்பில் ஒரு பாட்டு. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னாக்கா, துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். ரொம்ப ரொம்ப அற்புதமான வரி இது. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். இந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் சாதாரணமாகவே தெரியுது. இது வந்து தமிழில் 3 வகை தமிழ் சொல்லுவாங்க. ஒன்று வந்து பலாப்பழம், நாரிகேலா பாகம்னுவார். ஒன்று வந்து கதலி பாகம் அப்படின்னுவாங்க. ஒன்று ஒன்று திராட்சா பாகம்னுவாங்க. திராட்சை பழத்தை அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கலாம். வாழைப்பழத்தை கொஞ்சம் தோல் உரித்து வாயில் போட்டுக்கலாம். இது சர்கூர்லாம் சொல்லியிருப்பார் பல முறை. பலாப்பழத்தை அந்த சதையை பிடிச்சு எடுத்து பிச்சு பிடுங்கி அதுக்கப்புறம் தான் அதை எடுத்ததுக்கப்புறம் தான் அதை சாப்பிட முடியும். அது நாரிகேலா பாகம். பாடலுக்கு இப்படி வைப்பாங்க. ஒரு பாடலை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு அர்த்தங்களை சொல்லி, அதுக்கப்புறம் அர்த்தங்களுக்குள்ளே இன்னொரு அர்த்தங்களை சொல்லி அதுக்கப்புறம் பொருளை சொல்கிறது. அதுதான் திருவிளையாடலில் வர்றதெல்லாம். அந்த படத்தில் நக்கீரரும் சிவாஜி கணேசன் பேசுகிற அந்த படம் வந்து அப்படி தான் வரும். நாரிகேலா பாகம் முதல்ல ஒரு பாட்டை சொல்லிடணும், ரெண்டாவது அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லணும், மூணாவது இதன் மூலம் நீங்கள் சொல்ல வந்தது என்னன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் அது அர்த்தம் வரும். அந்த மாதிரி ஒரு பாட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் டைம் இருந்தால் இப்போ சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்குது, அதுக்கு அர்த்தமும் நான் எழுதி வச்சுருக்கிறேன். நாரிகேலா பாகத்தில் ஒரு பாட்டுக்கு 13 வயசு சாமி எழுதியிருக்காரு. அந்த பாட்டுக்கு ஒரு அர்த்தமும் டைம் இருந்ததுன்னா சொல்லிடுறேன்.
அதுக்கு முன்னாடி திராட்சா பாகம், இப்போ அதில் தான் வந்திருக்கோம். அதில் எடுக்கும் பொழுது சாதாரணமாக துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். இது அருணகிரிநாதர் எனக்கு எழுதிப்பட்டார். இது பாம்பன் சாமி வாழ்க்கையில் நடந்திருக்குது. அப்படின்னா எப்படி பாம்பன் சாமி வாழ்க்கையில் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இந்த அருணகிரிநாதர் வழியிலேயே வர தொட்டு ஒரே குரு வழிபாடு, ஒரே தெய்வம் வழிபாடு. அருணகிரிநாதர் முருகனை கும்பிட்டார், நானும் முருகனை கும்பிடுறேன். அருணகிரிநாதர் ஒரே தெய்வமாக கும்பிட்டு போயிட்டார். எதை பார்த்தாலும் முருகா முருகான்னு போயிட்டார், நானும் முருகா முருகான்னு போயிடுறேன். ஒரே குரு அருணகிரி அருணகிரின்னு போயிடுறேன். நீங்கள் பாம்பன் சாமி பாம்பன் சாமி வந்துருங்கன்னு அர்த்தம். நானே சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்ம பாம்பன் சாமி பாம்பன் சாமி போயிடணும். ஒரே குரு வழிபாடு, ஒரே தெய்வ வழிபாடு. யார் வேணாலும் பாருங்கள், அவங்களுக்கு வேறு உருவமாகவும் வேறு வடிவமாகவும் இருக்கட்டும். நீங்கள் ஒரு குரு ஒரு தெய்வம் இப்படி எடுத்துருங்க. இது சாமி வழியில் சுலபம். இப்போ இந்த பாட்டுக்கு நம்ம விளக்கம் எடுக்க போகிறீங்க. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். ராமானுஜர் காலத்தில் 10ஆம் நூற்றாண்டு குலோத்துங்க சோழன் காலத்தில் சைவம் வைணவம் சண்டை உருவாகுது. அது வரைக்கும் அது கிடையாது. இங்கே காமனாக எல்லாம் இருந்திருக்கிறாங்க. யாரும் யாரும் பாகுபாடு கிடையாது, பேதம் கிடையாது. அதுதான் அந்த தசாவதாரம் படத்தில் வந்து கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டாங்க. கோவிந்தராஜரா நடராஜரா அப்படிங்கிறது தான் அங்கே மெயின் பிரச்சனை. அப்போ நடராஜர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு குலோத்துங்க சோழன், ரெண்டாம் அனபாயன் குலோத்துங்க சோழன். ரொம்ப அழகாக அதை கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் அந்த திருச்சிற்றம்பலம் நினைக்கிறேன், அந்த புக்கு கூட நீங்கள் படித்து பார்க்கலாம். கதையில் சாண்டிலன்னு யாரும் எழுதியிருப்பாங்க. அந்த புக்கை படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த வரலாறுகளை அழகாக அடிப்படை வச்சு கொண்டு எழுதுவாங்க. அதில் கோவிந்தராஜ முகூர்த்தத்தை அந்த சோழ மன்னன் எடுத்துடுறாரு. அது தவறு, வந்து சிதம்பரம் நடராஜர் தான் கரெக்டுன்னு எடுக்க வைக்கிறாரு. ஸ்தாபிதம் பண்ணார். அதில் 3000 தேசத்தில் உருவாக்கிடுறாரு, கொண்டு வந்துடுறாரு. நல்ல முறை வந்துடுது. அதிலிருந்து 1000 வருஷமாக சண்டை நடந்துட்டு இருக்குது. வைணவமும் பெருசு, சைவம் பெருசு. அது வரைக்கும் அப்படி கிடையாது, பேதம் வராது. சிவபெருமானுடைய ஒரு முகம், சிவபெருமானுக்கு 4 முகம் இருக்கிற சைவ சமய சாரத்தை சொல்லுவார். சிவபெருமானின் ஒரு முகம் சிவபெருமானே, இன்னொரு முகம் சிவபெருமான் பெண்ணில் செய்கிறது, கோபமாக செய்கிறது காளி முகம். சிவபெருமான் பெண்ணில் வீரமாக செய்கிறது துர்க்கை முகம். சிவபெருமான் ஆணில் பெண் செய்கிறது விஷ்ணு முகம்னு அந்த முகங்களை பிரித்து கொடுப்பார். சிவபெருமான் பெண்ணில் கோபமாக செய்தாங்கன்னா அது காளி முகம், பெண் உருவத்தில். சிவபெருமான் பெண்ணில் வீரமாக செஞ்சாங்கன்னா துர்க்கை முகம். சிவபெருமான் பெண்ணில் ஆணில் பெண் முகத்தில் செஞ்சாங்கன்னா அது விஷ்ணு முகம். இப்படி தான் சிவபெருமான் முகம் இருக்குது. இது வேதத்தில் இருக்குது, இதை தான் நான் சொல்கிறேன்னு சொல்லி சைவ சமய சரபத்தில் பின்னத்தூர் எழுதி சொல்லுவார்.
பின்னத்தூரில் இந்த நூலை எழுதியிருக்கார். இந்த நூல் எழுதுவதற்கு முன்னாடி தான் பிரப்பன் வலசையில் தவம் பண்ணியிருக்கார். 35 நாள் கடும் தவம் பண்ணியிருக்கார், அன்னாகாரம் எல்லாமே. அதுக்கப்புறம் வெளியே எழுந்து வராரு. அதுக்கப்புறம் 2 வருஷம் மௌனமாக இருக்கிறார் சுவாமி. அதுக்கப்புறம் பின்னத்தூர் வராரு. பின்னத்தூரில் வந்த உடனே அங்கே என்ன பண்ணுறாங்க, சிதம்பரம் பக்கத்தில், சிதம்பரம் தான் மத்திய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால சிதம்பரத்துக்கு வராரு. சிதம்பரத்தில் அவர் நிறைய நூல்களையும் படிக்கிறாரு. அது அந்த மௌனத்தை கலைக்கணுன்றதுக்காகவே அங்கே அவ்வளோ ஒரு இது நடக்குது. இந்த சைவம் வைணவம் இந்த சர்ச்சைகள் அங்கே தீவிரம் சிதம்பரத்தில் நடந்துட்டு இவர் அதிக தீவிரம் நடந்திருக்குது. அப்போ இவரையும் அந்த வழக்கில் சேர்த்துடுறாங்க. இவர் போய் வழக்கில் சேரணும்னு இவர் போகலை. இவர் போனது மாணிக்கவாசகர் ஊமை பெண்ணை பேச வச்சிருக்காரே அந்த ஸ்தலத்துக்கு போவோன்னு தான் வந்திருக்கார். ஊமை பெண்ணுன்னு இலங்கை மன்னன் மகள் ஊமையாக பிறவி ஊமையாக இருக்காங்க. அவங்க புத்த துறவிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த மன்னன் மகளை பேச வைக்கணும். அவங்களால முடியல. அவங்க சாதுரியமாக என்ன பண்ணுறாங்க, மாணிக்கவாசகர் இங்கே தவம் பண்ணுறாரு சிதம்பரத்தில், சோழ நாட்டில். அங்கே போய் அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க சொல்லி சூசமாக அனுப்பிச்சி விட்ருவாங்க. சூழ்ச்சி நடக்கும். இதில் வரா போல் வஞ்சக பொறாமை வரும். அப்படி வந்தது தான். மன்னன் இட்டு வந்துட்டாங்க. இங்கே பேச வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த பெண்ணை பேச வைக்கிறதுக்கு வராங்க. அப்போது அதாவது சிதம்பரம்னா மெயின் சிதம்பரம் டவுனே தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. அன்றைக்கி அதெல்லாம் மொத்த நிலமும் சிதம்பரமாக இருக்கும். அதுக்கு அப்புறம் அப்புறம் ஒரு பேர் வச்சுன்னு வருவாங்க. இப்போ திருன்ற ஊர் இன்றைக்கி சென்னை, அன்றைக்கி திருன்ற ஊருன்றது கிடையாது, அப்படி வரும். அதே போல் தான் வரும்பொழுது அந்த காட்டில் தவம் பண்ணின்னு இருந்தார் மாணிக்க வாசகர். அந்த பெண் எட்டு வந்து அவர்கிட்ட பேச வைக்கிறாங்க, பேசணும்னு சொல்கிறாங்க. அவங்க இவரால் முடியாது, அதன் மூலமாக சைவ சமயத்தை காலி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம்தான் அவங்களது. மன்னனிட்டுன்னு வந்தது அப்படி தான். இவர் என்ன பண்ணுவார், மாணிக்க வாசகர் அவர் கடவுளை தவிர வேறு எதுவுமே நினச்சதே கிடையாது வாழ்நாளில், சிவனேன்னு வாழ்ந்துருந்தவர். உடனே அவர் பாடலை அந்த உடனேவோ கொஞ்ச நாள்லையோ அந்த பாடலை பாடுறாரு அந்த பெண்ணுக்கு, அந்த சிவனுக்கு. பின்னத்தூர் தான் சிதம்பர பதிகத்தில் வரும். பின்னத்தூரில் பாடினது. பின்னம் போன அர்த்ததால் ஒரு பெண் ஊமை பெண்ணின் பின்னம் விலகியதால், ஊமை பின்னம் என்கிற பின்னம் விலகிறதுனால பின்னத்தூர், அது பின்னத்தூராக கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஊரில் அந்த பின்னத்தூர் சிவன்கிட்ட இவர் பாட்டு பாடுறார். பூசுவதும் வெந்நீர் புண்பதும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயான் மறை போலும் காணேடி. ரெண்டு பேர் தான் இவர் பாடுவார். அடுத்து பதில் அந்த பொண்ணு பேசும். பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டு என்னை ஈசன் அவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாடலோ அப்படின்னு பாடும். இப்படி தான் அந்த மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் அடியார் வழிபாட்டு எப்படி வருது பாருங்க.
40 வரி 20 பாட்டுன்னு ஒரு நினைக்கிறேன். 2 வரி இவர், 2 வரி அவங்க போடுவாங்க, 2 வரி இவர், 2 வரி அவங்க போடுவாங்க. இப்படி தான் அந்த திருவாசகம் வந்திருக்கும். அந்த திருச்சாழல் பதிகம்னு பேர். அந்த பதிகம் அங்கே பாடினது அப்படி தான். அதனால் ஊமை பெண்ணின் பின்னத்தை எடுத்ததினால் இவர் பின்னத்தூர்னு வந்திருக்கு. அதனால் இந்த ஊருக்கு நம்ம போவோம்னு சொல்லி பாம்பன் சாமி வந்திருக்கார். இவர் வந்து இந்த ஊரில் மாணிக்கவாசகர் வந்திருக்காரு, இந்த ஊரில் தான் மாணிக்கவாசகர் தவம் பண்ணியிருக்காரு, இங்கே தான். அதாவது சாமிக்கு ஒரு கணக்கு உண்டு. அவர் வாழ்க்கையில் நிறைய கணக்குகள் இருக்கும். ஒரு பெரிய ஸ்தலம் இருக்குன்னா அது 7 மைல் தூரத்தில் 7 கல் 7 மைல் அப்படி வச்சுக்குவாங்க, வடகிழக்கு வச்சுக்குவாங்க. அங்கே ஒரு விசேஷமான ஒரு அற்புதம் புனிதமான ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது அவங்க கணக்கில் இருக்குது. இது காஞ்சிபுரத்தில் இதே போல் தான் வரும். குயவன் காஞ்சிபுரத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஐயம்பேட்டை வந்து நிற்கும். அங்கே பதிகம் படிப்பார். காஞ்சிபுரம் அங்கேருந்து கைலாசநாதர் கோயிலில் இல்லை பரத ஏகாம்பரேஸ்வரர் கோயிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இல்லை 7 மைல் பார்த்தீங்கன்னாக்கா ஐயம்பேட்டை வந்து நிற்கும். அங்கே முருகன் பேரில் பாட்டு படிப்பார். 30 நாள் 90 நாள் தங்கியிருப்பார். வடகிழக்கு ஒரு மீன்ஸ்னால் அதே போல் இதை பார்த்தீங்கன்னா மதுரையை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து திருவாதவூர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மைல் அப்படி வரும், வடகிழக்கு வரும். அது என்னன்னு பார்த்துக்குங்க. வடகிழக்கில் ஒரு 7 மைல் இல்லை 7 கிலோமீட்டர் அப்படி ஒரு இடங்கள் ஒரு ஒரு அதிசயம் நடக்கும். இது சிதம்பரத்துக்கு 7 மைல் 7 கிலோமீட்டர் ஏதோ ஒரு கணக்கில் இந்த பின்னத்தூர் வந்திருக்கும். அதில் இந்த ஊரில் வந்திருக்கார். அந்த ஊரில் கோயிலும் இல்லை, இப்படி ஒரு சம்பவம் தெரியல, யார் கேட்டாலும் தெரியல. இப்போ திருப்போரூரில் சிதம்பரம் சாமி எப்படி தவிச்சாரோ அதே போல் இவர் பாம்பன் சுவாமிகள் இந்த பின்னத்தூரில் வந்து தவிக்கிறார், தெரியாமல் நிற்கிறார். அப்புறம் ஒரு அருள்வாக்கு சொல்கிறவன் ஒருத்தங்கிட்ட போய் அந்த ஊர்க்காரங்களை வச்சு பேசும் பொழுது அவன் சொல்கிறான், இந்த ஊரில் மாணிக்கவாசகர் தவம் பண்ணியிருக்க ஊர், இந்த ஊரில் சிலைகள்லாம் இருக்குது, கோயில் இருந்திருக்குது, சிலைகள்லாம் இருக்குது, இந்த குளத்தில் போயிடுன்றான். குளத்தில் எடுத்தால் சிலைகள் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அந்த சிலைகள் இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் அந்த சிலை இருக்குது சார். மாணிக்கவாசகர் காலத்து சிலைகள் நீங்கள் பார்க்கணுன்னா பின்னத்தூரில் போய் பார்க்கணும். அந்த சிலைகள்லாம் அந்த அருள்வாக்கில் சாதாரண ஒரு அருள்வாக்கு இது அது நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் தெரியாதவங்க. இது இருந்திருக்குது நம்ம மதங்களில் இதில் வந்து இதெல்லாம் நம்பி போகிறவங்களும் இருக்குது. அதுக்கப்புறம் போய் அந்த அதாவது இவர் போய் நிற்கும் பொழுது அவன் சொல்கிறான், இந்த மாதிரி இதை தேடி வந்திருக்காரு, இது இருக்குது, இங்கே போய் எடுங்கிறான். குளத்தில் போய் அவங்களும் நம்பி எடுக்கிறாங்க. எடுத்த குளத்துலேருந்து வருது அந்த சிலைகள். அந்த மாதிரி ஒரு கோயில் அந்த பிரப்பன் வலசை, இது பின்னத்தூர்ன்ற ஊர். அப்புறம் அந்த கோயிலை வந்து கட்டணும்னு நினைக்கிறாங்க. 2013 நம்ம கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாப்புல தெரியுது. அவரும் கோயில் பாழடைஞ்சு போயிடுது. ஆனால் அது 2007லேருந்து 13 வரைக்கும் அந்த ஊரில் இருக்கார் சுவாமி.
அதுக்கப்புறம் அந்த அந்த விஷயம் என்னென்னா 2004லேருந்து 11ன்னு நினைக்கிறேன், அந்த ஊரில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல பாம்பன் சுவாமிகள் வந்து என்ன பண்ணுறாரு, தவம் பண்ணுறார் களத்துமேட்டில். அந்த ஊரில் களத்துமேட்டில் சாமி தவம் பண்ணுறாரு. எங்களுக்கு போன உடனே இந்த மாதிரி நாங்கள் ஆச்சரியமாக போனோம். 2004 2005 நினைக்கிறேன் அந்த பீரியடில் போகிறோம். அந்த ஊர் இடத்துக்கு போய் பார்க்கும்பொழுது இங்கே தான் சாமி தவம் பண்ணியிருந்தார். அந்த ஊரில் ஒரு வயசானவங்க சொல்கிறாங்க, திருவான்மியூர்லேருந்து வரோன்னா கொஞ்சம் மரியாதை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இட்டு போய் காமிச்சாங்க. கிராம மக்கள் அவங்க கொஞ்சம் நல்ல மாதிரி தன்மையாக இட்டு போய் காமிச்சாங்க. இதுதாங்க பாம்பன் சாமி தவம் பண்ணியிருந்தது, இந்த வீடு தாங்க பாம்பன் சாமி உட்காந்து இருந்தது, தங்கியிருந்தது அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அதெல்லாம் பார்த்தோம். அந்த களத்துமேட்டில் என்ன ரகசியம்னா, சாமி கோயில் இன்றைக்கி இருக்க கோயிலுக்கு 3வது கழனி அது களத்துமேடு. அந்த களத்துமேட்டில் பாம்பன் சாமி தவம் பண்ணிகிட்ருக்கார். ஏன் இது சொல்ல வரேன்? துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுங்க. அருணகிரிநாதர் வாக்கு எங்கே ஜெயிக்குது பாருங்க.